ஜல்லிக்கட்டிற்காக எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் அறவழியில் தங்களுடைய போராட்டம் தொடரும் என்று மதுரை தமுக்கம் மைதானத்தில் போராட்டம் மேற்கொண்டு வரும் பெண்கள் தெரிவித்துள்ளனர். மதுரை தமுக்கம் மைதானத்தில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களும் பெண்களும் கலந்து கொண்டு ஜல்லிக்கட்டிற்கான ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இந்த மைதானத்தில் முன் எப்போதும் இல்லாத வகையில் மக்கள் கூட்டம் அலைக்கடல் போல் காட்சியளிக்கிறது. தங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என்று மக்கள் தெரிவித்துள்ளனர்.
ஜல்லிக்கட்டு 500 மாடு என்ன 1000 மாடு வாடிவாசல்ல இருந்து வெளியே வர்ற வரைக்கும் இங்க இருந்து நாங்க ஒரு பையன் எந்திரிக்க மாட்டோம். இது ஒரே மொத்த தமிழச்சியோட சேர்ந்து மொத்த தமிழ் கூட்டமே இங்க இருக்கு. எவன் வந்தாலும் யார் வந்தாலும் இங்க அடிச்சுக்க முடியாது. எங்க பாரம்பரியம், எங்களோட உரிமை என்னைக்கு நாங்க இழக்க மாட்டோம். இது
மதுரை மட்டும் இல்லைங்க, கோயம்புத்தூர், தேனி, திருச்சி, சேலம், மெட்ராஸ், மெரினா எல்லாம் இப்ப தீ கொளுத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நாங்க ஜல்லிக்கட்டு பாக்குற வரைக்கும் எந்திரிக்க போறது கிடையாது.
எந்த ஒரு அரசியல்வாதியும் இந்த மாதிரி ஒரு கட்சியை வந்து எந்த கட்சிக்காரனும் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வந்து கூட்டவே முடியாது. இனிமே வர ஜெனரேஷன் நாங்க எல்லாருமே நாங்க அரசியல நிப்போம். நாங்க தான் எம்பியாவும் எல்லாமே பண்ணுவோம்.
நாங்க கல்யாணம் ஆகி வண்டலூர் சூக்கெல்லாம் போய் பிள்ளைகளை கூட்டிட்டு போய் காமிக்கிறப்ப காளை மாடை கூண்டுக்குள்ள அடிக்க வச்சு எங்களை காமிக்க வைக்காதீங்க. காளை மாடு எங்க வீட்டுல வளர்க்குற ஒரு அண்ணன் தம்பி மாதிரி. நாங்க தொடர்ந்து போராடிட்டே இருப்போம். ஜல்லிக்கட்டு எங்களுக்கு வேணும்.